கலைஞர் பெயரால் திருச்சியில் அமையவிருக்கும் புதிய நூலகத்திற்கு தேர்வு செய்யப்பட்ட இடத்தை இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அமைச்சர்களுடன் சென்று பார்வையிட்டார். தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் 27/6/2024 அன்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விதி எண் 110 கீழ் திருச்சியில் உலக தரம் வாய்ந்த மாபெரும் நூலகம் மற்றும் அறிவுசார் மையம் கலைஞர் பெயரால் அமைக்கப்படும் என்ற அறிவிப்பினை தொடர்ந்து திருச்சியில் உலக தரம் வாய்ந்த மாபெரும் நூலகம் மற்றும் அறிவுசார் மையம் மதுரை சென்னை தேசிய நெடுஞ்சாலை பகுதியில் அமையவுள்ளது. இந்த இடத்தை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர்கள் KN Nehru, Anbil Mahesh Poyyamozhi ஆகியோருடன் நேரில் சென்று பார்வையிட்டார். இந்நிகழ்வில் மாநகராட்சி மேயர் அன்பழகன், மண்டலம் தலைவர் மதிவாணன், கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் இனிகோ இருதயராஜ், பொது நூலக இயக்குநர் இளம்பகவத், பொதுப்பணித்துறை, வருவாய்த்துறை, நூலகத்துறை அலுவலர்கள் உடனிருந்தனர்.